ஹாய் வீவர்ஸ், வாசல் நின்று அழுது கொண்டிருக்கும் சண்முகம் கையோங்கிய பரணி வெளியாகியிருக்கும் செம்மையான அப்டேட்டுங்க. இந்த வரக்கூடிய எபிசோடு எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இசக்கியோட வளகாப்பு வந்து தடபுடலாம் வந்து நடக்கிறதுக்காக வந்து எல்லா விருந்தினரும் வந்துடுவாங்க. ஆனால் இசைக்கு வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து அன்னை மட்டும் வரலன்னு சொல்லி அவன் வராதனால வந்து சவுந்தரபாண்டி ரொம்பவே ஏற்றி விட்டுட்டு இருப்பான். அந்த வெறும் பையன்லாம் வரமாட்டாமா, நீ இப்படிலாம் நினச்சிட்டு இருக்காத, வெறும் பையன்லாம் வரமாட்டான் அப்படின்னு சொல்லி வாயு வயிறுமா இருக்க பிள்ளைய வந்து எப்படிலாம் ஏமாத்துறான் பாருன்னு சொல்லி ரொம்பவே வந்து போட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க இசைக்கிட்ட. இதை கேட்ட இசைக்கு வந்து இந்த வளகாப்பே வேண்டாம், இந்த சீமந்தம் எனக்கு தேவையே கிடையாது, இந்த சீமந்தம் வந்து எனக்கு நடக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வயிறில் அடிச்சுட்டு அழுவாங்க. பரணி இதை பார்த்து வந்து இசைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன ஆச்சு உனக்கு சொல்லும்போது நீ பேசாத, எதுவும் நீங்கள் பேசாதீங்க, எல்லாம் வந்து என்னை பழி வாங்கிட்டீங்களான்னு சொல்லி இசைக்கு சொல்ல போகிறாங்க. இதில் என்ன இசைக்கு இருக்குது, உங்கள் அண்ணன் வந்துருவாங்க இசைக்குன்னு சொல்லும்போது எப்போ வருவாங்க, அதான் நல்ல நேரமே முடிஞ்சு போச்சுல, எப்போ வருவாங்கன்னு சொல்லும்போது இசைக்கு பரணினால எதுவுமே சொல்ல முடியாது. பாக்கியம் ஒரு பக்கம் வந்து எதுவுமே சொல்ல முடியாம வந்து நின்றுப்பாங்க. பரணினால வந்து அவன் சண்முகம் ஏன் வரலைன்னு சொல்லி நினைக்கிறதா, இல்லை பாக்கியத்துக்கு வந்து இப்படி நடக்குதுன்னு யோசிக்கிறதா, இல்லை இசைக்கு வந்து இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லி நினைக்கிறதான்னு சொல்லி எதுவுமே இல்லாமல் அப்படியே நிற்பாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து பரணி வந்து நிற்பாங்க. ஏன் இப்படிலாம் பண்ணுறான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இவனா தானே போய் எல்லாமே பண்ணான், ஆனால் வந்து ஏன் இப்படிலாம் பண்ணான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. மதம் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வருவார். ஆஃபீஸ்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது மாதிரி சார் என்னோட தங்கச்சிக்கு வந்து வளகாப்பு சார், நான் போகணும் சார் சொல்லும்போது நீ போப்பான்னு சொல்லி கிளப்பி விட்ருவாங்க. அப்போ வந்து வர வந்து ஏதாவது வந்து வண்டி பஞ்சர் ஆயிரும், இன்னும் ஏதாவது வந்து நடக்க போகுது. அப்போ வந்து ரொம்பவே வந்து லேட்டாகி வர போகிறாங்க சண்முகம். சண்முகம் வந்ததுக்கு அப்புறம் வந்து எல்லாமே அவங்க முடிஞ்சதுக்கு மாதிரி இருக்கும். அதாவது வந்து அங்கே எதுவுமே நடந்திருக்காது. இதை பார்த்தா வந்து இசைக்கு வந்து ஏனே வந்து என்னை கொடுமைப்படுத்துகிற, ஏனே உனக்கு என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பரணி நான் எதுவும் நினைக்கலடா அப்படின்னு சொல்லி பரணிகிட்ட ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து நீ பண்ணுறதெல்லாம் தப்புடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ சொல்கிறத நீயாவது புரிஞ்சுக்கன்னு சொல்லும்போது நான் நீ என்ன சொல்கிறது, நான் என்ன புரிஞ்சுக்க, நான் எதுவுமே புரிஞ்சுக்க தேவையில்லைன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. ஆனால் வந்து பரணி வந்து நீ என்னதாண்டா ஆச்சு, நான் என்னதான் சொல்கிறேன்னு நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டி வந்து இப்போ உனக்கு சந்தோஷமா, இப்போ உனக்கு சந்தோஷமா, இவளை வந்து நீ குழந்தை பெற்றுக்க விடாமல் பண்ணிடுவ, இந்த குழந்தை வந்து எல்லாம் எதுக்கா ஏதாவது வந்து ஆச்சுன்னா அதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லி சண்முகத்தில் சொல்லுவாங்க. ஏன்டா இப்படி சொல்கிற, நான் போய் முத்துப்பாண்டி என்ன இப்படி சொல்லிட்டேன், நான் போய் அப்படி பண்ணுவேன்னு சொல்லும்போது உன்னால தான் வந்து என்னோட குழந்தை வந்து பெருக்காமல் போக போகுதுன்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட சவுந்தரபாண்டி எனக்கு வந்து தலைக்கால் புரியாமல் வந்து சந்தோஷம் ஆகும். ரெண்டு பேர் வந்து முட்டிக்கிட்டு இருப்பாங்க. சண்முகமும் முத்துப்பாண்டியும் வந்து ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்பெல்லாம் பேசாதடா சண்முகம் சொல்லும்போது இப்பெல்லாம் பேசுவேன், இந்த குழந்தை வந்து நீ பிறக்காம போச்சுன்னா நீ மட்டும்தான் காரணம், வேற யாருமே காரணம் இல்லைன்னு சொல்லி சண்முகத்து மேலே வந்து பழி போடுவாங்க முத்துப்பாண்டி. இதை கேட்ட முத்துப்பாண்டி வந்து என்ன சொல்ல போறாருன்னா, சண்முகம் வந்து ஒரு பக்கம் வந்து இப்படிலாம் பேசாதடான்னு சொல்லி ரொம்பவே கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. இதை பார்த்து இசக்கி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிற்க போகிறாங்க. சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் வந்து பார்த்தியால அப்படியே செய்கிற மாதிரி செஞ்சு வந்து உலகம் நடக்காமல் பண்ணிட்டு இல்லை பார்த்தியா, இதில் அப்புறம் நான் வந்து கெடுக்கிறேன்னு சொல்கிறேன், நீ தான் எல்லாத்தையும் கெடுத்துட்டு நீ தான் எல்லாம் பண்ணுறேன்னு சொல்ல போகிறாங்க. சண்முகம் வந்து அப்படியே நிற்க போகிறாரு. என்ன நடக்குதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.